ச்சே, ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ள இந்த பிள்ளைக்கு என்னென்ன பண்ணி வச்சிருக்கு பாரு. காலையை நம்பிக்கை தெரியாம இவன் எதுக்கு வேலைக்கு போனோம்? போறப்ப ஒரு வார்த்தை புருஷனை கூப்பிட்டு சொல்லிட்டு போனோம். சொல்லிட்டு போனா இம்புட்டு பெரிய பிரச்சனைக்கு வேலையே இல்லை. தேவையில்லாம இம்புட்டு பெரிய பிரச்சனையை வளர்த்து விட்டாளுங்க. என்னதான் பண்றது இந்த பிள்ளைகளை? சின்ன சிறுசுங்கிறது சரியாதான் இருக்கு. அப்படியே இருந்தாலும் அது அம்புட்டு பெரிய விஷயம் இல்லை. என்ன ஏதுன்னு தம்பியும் கூப்பிட்டு கேட்டு பொறுமையா பேசியிருக்கலாம். என்னமோ சின்ன பிள்ளைங்க மாதிரி ரெண்டும் அடிச்சுக்கிட்டு இல்லை கிடக்கான். என்னத்த சொல்ல, புருஷன் முண்டாட்டி கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற நினப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. இன்னும் என்னமோ அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி ஒண்ணு மண்ணா அடிச்சு தெரியுதுங்க. என்னத்த சொல்ல, பக்கத்துல இருந்தாவது கூப்பிட்டு வந்து புத்திமதி சொல்லலாம். இப்ப எட்டி வேற போயிடுச்சுங்க. போய் இதுல தலையிடலாமா இல்லை வேணாமான்னு வேற கொஞ்சம் குழப்பமா இருக்கு. புருஷன் முண்டாட்டி சண்டை ஒரு நாள்ல சரியாயிடும். பாப்போம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம். நம்ம அவசரப்பட்டு உள்ள போற வேணாம். ஆயிரமே இருந்தாலும் தனியா வீடு வந்து போயிருக்குங்க. நல்லது கெட்டதை அதுங்களே அனுசரிச்சு நின்னாதானே நாளைக்கு ஒத்துமையா வாழ முடியும். ஒன்று ஒன்றுக்கும் போய் நம்ம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தா அது சரி வராது. பார்ப்போம், ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஒத்துமையா வாழுதுங்களான்னு. ஏன்னா புருஷன் முண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா பெத்த தாய் தகப்பனே உள்ள வரக்கூடாது. இதுல மூணாவது மனுஷி நம்ம எங்க இருந்து வர்றது? ஆயிரமே அக்கானாலும் அண்ணினாலும் சண்டைனோடனே குறுக்க போய் பஞ்சாயத்து பண்ணா நல்லா இருக்காது. பிள்ளைங்க நம்மள்ட்ட ஏதாவது சொல்லி வருத்தம் கிருத்தம் பட்டுச்சுங்கன்னா நம்ம குறுக்க போகலாம். ரெண்டு பேரும் நம்மள்ட்ட ஒன்றும் சொல்லலையே, எல்லா வசந்தியும் நெடுவாலையும் தான் சொல்லியிருக்காளுங்க. பார்ப்போம், பிள்ளைங்க ஒன்று ரெண்டு நாள் பார்ப்போம். சரி வரலன்னா நம்ம கூப்பிட்டு ரெண்டு பேருக்கும் புத்திமதி சொல்லலாம். இதுல குறுக்கு என்ன கோபால் பையன் வேற, வெட்டியா வீட்டுல சோத்து தின்னுட்டு தானே அலைவான். இவனுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. தேவையில்லாம தம்பியை உசுப்பேத்தி விட்டு அதனாலதான் தம்பி கோவப்பட்டிருக்கோம். சாதாரணமா தம்பி கோவப்படுற அளவுக்கு மோசமான ஆள் கிடையாது தம்பி. ஏன்னா சராசரி ஆம்பளைங்க மாதிரி பொம்பளைகளை அடக்கி வைக்கணும்னு நினைக்கிற பையலா கிடையாதே. எல்லாரும் முன்னுக்கு வரணும், பொம்பளை பிள்ளைகளை நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும்னு தானே சொல்லிட்டு தெரியும். அது அப்படி ஒருபோதும் நினைச்சிருக்காது. இந்த குறுக்கு இந்த வெட்டி பைய வெறும் பையன் ஏதாவது ஏத்தி விட்டுருப்பான். அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையும். முதல்ல வசதி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். மதிய சோத்தை வடிச்சிட்டு முதல்ல போய் இவள்களை பார்த்துட்டு வந்தாதான் மனசு கடந்து ஆறும்.
ஏப்பா, காலையிலே வீட்டில் எப்படி மீன் குழம்பு வாசம் நல்லா மனம் மணக்குது. சூப்பர் சூப்பர். இட்லிக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அருமையால இருக்கும். அதுவும் 2 நாள் கழிச்சு சாப்பிட்டோம், சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட சாப்பிட ருசி தூக்கலால போகும், கொஞ்சம் கூட குறையாது. அம்பிட்டு ருசி இருக்கு இந்த மீன் குழம்புல. எம்மா எம்மா, என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? ஏண்டி எனக்கு தெரியாது? வாங்கிட்டு வந்து கொடுத்ததே நான் தானடி. என்ன சொல்ற? அடியே, காலையிலே மீனை வாங்கிட்டு வந்து உங்க அண்ணிட்ட கொடுத்து குழம்பு வைக்க சொன்னதே நான் தான். என் புள்ள ஊர்ல இருந்து வந்திருக்கான், அன்னைக்கு கூட பிரச்சனை இல்லை, சரியா சாப்பிடல. அதான் இன்னைக்கு காலையிலே வெரசா போய் மீனை வாங்கிட்டு வந்து உங்க அண்ணி கையில கொடுத்துட்டேன். காலையில இட்லிக்கு குழம்பு ஆயிருக்கணும்னு சொன்னேன். வாசம் பத்தியா எப்படி கமக்கமான வாசம் வரைக்கும் அடிக்குதுன்னு.
ஏம்மா, நான் அதை சொல்லலமா. ஓ, மதியத்துக்கு ஆட்டுக்கறி எடுத்து கொடுத்துருக்கனே, அதை சொல்றியா? அதுவும் எனக்கு தெரியும்டி. சுக்கா பண்ண சொல்லியிருக்கேன். அதுவும் நல்லா மிளகு தூளை கொஞ்சம் அரைச்சு நிறைய போட்டு நல்லா மிளகு கறி மாதிரி வச்சு நல்லா ரசம் வைக்க சொல்லியிருக்கேன். சூப்பரா இருக்கும். உங்க அண்ணனுக்கு அதானே பிடிக்கும். ஐயோ அம்மா, எப்ப பாரு சோறு சோறு சோறுன்னு. கொஞ்சமாவது சீரியஸ் ஆயிருமா? சோறு தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாதா? என்னடி ஒரே அடியா திட்டுற? என்னன்னு சொல்லு. அம்மா, விஷயம் கேள்விப்பட்டியா? உன் மகன் காளையனுக்கும் உன் மருமகன் உமாளுக்கும் சண்டையா? என்னடி சொல்ற? ஆமாம்மா, நெசந்தான். என் வீட்டுக்காரர் இப்பதான் சொன்னாரு. நானும் அக்கம் பக்கம் விசாரிச்சேன், உண்மைதானா? ரெண்டு பேரும் ஒரே சண்டையாம்மா. என்ன அப்படி சண்டையா? எம்மா, விஷயம் என்னன்னு முழுசா தெரியல. ஏதோ பொண்டாட்டி பேச்ச மீறி நடந்துக்கிட்டாளாம், அதனால உன் பையனுக்கு கோவமா, ஏதோ உண்மையை மறைச்சு எங்கேயோ வேலைக்கு போயிருப்பா போல. என்ன கதையோ தெரியலம்மா. இவன் அண்ணனை மதிக்கல போல, அதான் அண்ணனுக்கு கோவம். அதான் ரெண்டு பேருக்குள்ள சண்டை பெருசாகி நட்டு ரோட்ல நின்று சண்டை போட்டுக்கிட்டு என் மூஞ்சிலே முழிக்காத அண்ணன் சொல்லிட்டு விரட்டு போயிருச்சா. ஏண்டி நீ சொல்றதெல்லாம் நெசமாடி? நம்புற மாதிரி இல்லையே. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி பின்னாடியெல்லாம் போனா இப்ப என்ன புதுசா வரப்பா சண்டைங்கிற? ஐயா ஆமாம்மா, சண்டை தான் நிஜமா. என் வீட்டு லூசும் இப்பதான் சொன்னுச்சு. காலை எனக்கு தெரியாம அவன் பொண்டாட்டி உமா எங்கேயோ வேலைக்கு போயிருப்பா போல, அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையுமா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கூட இல்லையாம்மா. ரெண்டு நாளா வீடே அப்படிதான் இருக்கான். அடடடடடடடா, இது வல்லவா நியூஸு? சரியான நியூஸ் கொடுத்துருக்கடி. எதுக்கு இப்ப நீ பல்லு இழுக்கிற? அவங்க அடிச்சுக்கிட்டா என்ன, சேர்ந்தா என்ன? நீயும் வேணாம் உன் வரவும் வேணான்னு போனவங்க எப்படி போனா உனக்கு என்ன? அதை பத்தி நீ எதுக்குமா கவலைப்பட்டுட்டு இருக்க? போடி கிறுக்கிய, யாரு நினைச்சு கவலைப்படுறது? இப்படி ஒரு நாளுக்காக தானடி இம்புட்டு நாள் காத்து கிடந்தேன். ஒன்றும் புரியலையே. உனக்கு என்னைக்கு என்ன புரிஞ்சிச்சு இன்னைக்கு புரியறதுக்கு? இதுதான் சரியான நேரம். உன் அண்ணனும் காளையன், அவன் கோவக்காரன், ரோசக்காரன், வீம்பு பிடிச்சவன், இதெல்லாம் நமக்கு தானே தெரியும். அந்த கோவத்தையும் ரோசத்தையும் கொஞ்சம் ஏற்றி விட்டோன்னு வையேன், என் புள்ள மறுபடியும் அந்த நாயை தூக்கி எறிஞ்சிட்டு பெத்த ஆத்தாவோட அருமை பெருமை புரிஞ்சு என்கிட்டயே வந்துருவாண்டியே. அம்மா நெசமாவா சொல்ற? அட ஆமாங்கிறேன். இப்ப நெருப்பு எரியுது, நான் கொஞ்சம் எண்ணெய் ஊத்துனா போதும், சும்மா கொழுந்து விட்டு எரியும்ல. இது தாண்டி சரியான நேரம். உன் அண்ணன் காளையே நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லது. இப்ப பாரு என் ஆள்கிட்ட எங்க போற? வெயிட் அண்ட் சி, போறதிருந்து பாருடியே. என்ன இந்தம்மா தலையும் புரியாம வாழும் புரியாம என்னென்னமோ பேசிட்டு போய்கிட்டே இருக்கு. சரி என்னதான் பண்ண போகுதுன்னு பாப்போம். ஏண்டி மல்லிகா, எல்லாம் ஆயிட்டா?
ஆ ஆயிட்டு இருங்க, இட்லியை வச்சு மீன் குழம்பு ஊத்துறேன், சாப்பிடுங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். முதல்ல 4 இட்லியை தூக்கில போட்டு கொஞ்சம் மீன் குழம்பு ஊத்தி கொடு.
இது எதுக்கு? காலங்காத்தால முழு மீன் எடுத்துட்டு வந்து கொடுத்து சமாளிச்சு, இதுக்கு மட்டும் நான் வேணும். இம்புட்டு வேலையும் செஞ்சு வச்சிருக்கேன், கடைசியில தூக்கில் ஊத்தி கொடுங்குது. யாருக்குன்னு கேட்டா சொன்னா என்ன குறைஞ்சா போயிடும்.
என்னடியே?
ஆ தரேன் தரேன்.
ஏம்மா இப்ப இட்லி மீன் குழம்பு சாப்பிட்றதா முக்கியம்? அதுக்கு தான் என்னமோ வீராப்பா வசனம் எல்லாம் பேசிட்டு வந்தியா? அடியே கிறுக்கி கிறுக்கி, நான் ஒன்றும் சும்மா இட்லி மீன் குழம்பும் கேட்கல. இப்ப நானா சாப்பிட போறேன்? உங்க அண்ணன் காலை எனக்கு எடுத்துட்டு போக போறேன்டி, காலை எனக்கு. ஏம்மா நீ வேணான்னு சொல்லிட்டு போன உன் பையனுக்கு மேல உனக்கு பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? கழுது எக்கேடா போனா உனக்கு என்ன இருக்க மாட்டேன்? மீன் குழம்பு எடுத்துட்டு போறியா? மீன் குழம்பு.
நாலு இட்லி போட்டு மீன் குழம்பு ஊத்தி இந்த தூக்கு சரியா இருக்கும்.
அப்புறம் என்னம்மா?
என்ன ஆத்தாள மகள் ஏதோ சீரியஸா நம்ம இல்லாதப்ப பேசிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்? இங்கேயே நின்று என்னன்னு கேட்டுருவோம்.
அடியே கிறுக்கி, அடியே நான் உனக்கு ஆத்தாடி, என்னை பார்த்து கத்துக்க. எப்பப்ப என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுக்கடியே. இப்போ அண்ணனும் அண்ணியும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க. இதுதான் நமக்கான நேரம். இப்போ குறுக்க நம்ம பூந்தரணும்.
ஐயோ, என்ன இது? கிழவிக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு போலயே. இந்த கிழவி சாதாரணமாவே சும்மா விடாது. இப்ப என்ன நாரதர் வேலையை பார்க்க போதோ தெரியலையே.
அப்புறம் என்ன பண்ண போற? இப்போ சூடா இட்லியும் மீன் குழம்பும் யாருக்கு நினைச்ச? எல்லாம் உங்க அண்ணனுக்கு தான். என் புள்ள பசியோட அங்கே இருப்பான். எப்படியும் அவ சமைச்சதை அவன் சாப்பிட மாட்டான் கோவத்துல. இந்த நேரத்தில் நான் கொண்டு போய் அவனுக்கு சாப்பாடை கொடுத்து அவனுக்கு என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். அப்புறம் எல்லாம் நடக்கிறது தானா நடக்கும். ஓ, நீ அப்படி வரியா? சூப்பர்மா, உன் ஐடியாலாம் எனக்கு வரவே மாட்டேங்குது. அடியே, இனியாவது பார்த்து கத்துக்கடியே, பார்த்து சூதானமாக பொழைச்சிக்க. இப்படிலாம் இருந்தாதான் இந்த உலகத்துல வாழ முடியும். இல்லைன்னா உங்க அப்பா இல்லாம உங்க மூணு பேரையும் கரப்ப சேர்த்திருக்க முடியுமா?
அட கிழவி, புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கிறதுல எம்பிட்டு ஆனந்தம் இந்த கிழவிக்கு. ச்சே, இதெல்லாம் மனுஷியே கிடையாது. இந்த வரேன்.
அம்மா அம்மா அண்ணி
இந்தாங்க, நீங்க கேட்டா தூக்கு.
ம் என்னடி பார்வையெல்லாம் வித்தியாசமா இருக்கு?
ஒண்ணுமில்ல. இட்லி வச்சு தரட்டுமா, இல்ல நீங்களே வச்சுக்கிறீங்களா?
இல்லை நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ம்.
ம் ஏம்மா, அண்ணி ஒருவேளை நம்ம பேசினதெல்லாம் கேட்டாங்களோ? அதெல்லாம் கேட்டிருக்காது. நீ இதில் ஒரு 5-6 இட்லி அள்ளி போட்டு மீனையும் மீன் குழம்பையும் ஊற்றி கொடு. உங்க அண்ணனை இதை வச்சு தான் மடக்கணும். சரிம்மா. அடியே உமா, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா போட்ட, இன்னையோட உன் கதை க்ளோஸு.